கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வேத பகுதி செப்பனியா 3வது அதிகாரம் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நடுவில் இருக்கிறார். அவர் வந்து நம்மளை விடுவிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நம்முடைய எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள்ல இருந்தாலும், நம்முடைய தேவனாய கர்த்தர் நம்முடைய நடுவுல இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். நீங்க அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் உறுதியாய் கை கொண்டு நடக்கிறவர்களா இருக்கிறபடினால அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். உங்களை எல்லா சூழ்நிலைகளும் உங்களை நடத்தி, என் மகன், என் மக, இவளை நான் இதுல இருந்து நான் விடுவிப்பேன், இவளை காப்பாற்று, இவளை ஒரு செம்மையான பாதையில நடத்துவேன், இவளை ஒரு ஆசீர்வாதமான பாதையில நடத்துவேன் என்பதுல மிகுந்த சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியா என்ன பண்ண போகிறாரா, உங்க நடுவுல இருந்து உங்களை விடுவித்து உங்களை தப்புவித்து ஆண்டவர் சரியான பாதையில நடத்துகிற வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. ஆனா அநேக நேரங்கள் நீங்க தான் நினைக்கிறீங்க, ஆண்டவர் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளவு பாடு, நான் வசனத்தின்படிதானே நடக்கிறேன், நீங்க சொல்றபடியெல்லாம் நான் கேட்கிறேனே, நான் ஜெபிக்கிறேனே, வேதம் வாசிக்கிறேனே என்று நீங்கள் நினைத்து கொண்டு கலங்கி தவிக்கிறீங்களா? ஒருவேளை நீங்க என்ன பண்ணாதீங்க, கலங்கி தவிக்காதீங்க. ஆண்டவராகிய கர்த்தர் அவங்க நடுவுல இருக்கிறாரு. அவருடைய ஏற்ற நேரம் வாய்க்கும் பொழுது, ஏற்ற நேரம் அவருடைய நேரம் அமையும் பொழுது நிச்சயமாய் துரிதமாய் உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்ல காரியங்களையும் ஆண்டவர் முன்னின்று நடத்தி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். உங்கள் நிமித்தம் அவர் என்ன பண்ண போறார், நீங்க விடுதலையாகி நீங்க சந்தோஷமாய் களி கூர்ந்து மகிழும் பொழுது அவரும் உங்களோட களி கூர்ந்து மகிழுகிற தேவனா இருக்கிறார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கலங்கி தவிக்காதீங்க, ஆண்டவரை முழுமையாய் நம்புங்க. நிச்சயமாய் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், உங்களுக்கு பின்பாக இருந்து வழிகளை செவ்வை பண்ணி கொண்டிருக்கிறார், ஏற்ற காரியங்களை செவ்வை பண்ணி கொண்டிருக்கிறார். அது உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும் என்பதுல எந்த துளி கூட சந்தேகப்படாதீங்க. ஆண்டவரிடத்துல விசுவாசத்தையும் நம்பிக்கையை மாத்திரம் விட்டு விடாமல் அவர் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களோட இருந்து அவரும் மனமகிழ்ந்து களி கூறுகிற தேவனா இருக்கிறார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட நன்மைகளை வருஷிக்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, என் தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது எங்கள் நடுவிலே இருக்கிறீர் சுவாமி. அதை நாங்கள் அப்பா மறந்து போய் கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் காரியங்கள்ல அப்பா அநேக காரியங்கள் தோல்வியாய் முடிந்தது நிமித்தம் நாங்கள் மிகவும் சஞ்சலப்பட்டு திரிகிறோம் சுவாமி ஏசப்பா. ஆனால் நீர் எங்களோட இருக்கிறீர். எங்களோட இருக்கிறது மாத்திரமல்லப்பா, எல்லா வல்லமையுள்ள காரியங்களையும் எங்கள் மத்தியில செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறீர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம், விசுவாசிக்கிறோம் சுவாமி. அப்பா இது நிமித்தம் அப்பா நாங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி என் தேவனாய கர்த்தர் வழியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் விசுவாசிக்க, அதை நாங்கள் தெரிந்து கொள்ள என் தேவனாய கர்த்தர் சீக்கிரமா அந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்தாங்க. சீக்கிரமா எங்களோடு இருந்த எல்லா காரியங்களையும் வழிநடத்தி தாங்க. எல்லாவற்றிலும் அப்பா நாங்கள் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் உம்முடைய அப்பா தகப்பனை வழிகளை பின்பற்றி நடக்கிறவர்களாய் இருக்கிறபடி எல்லாவற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைங்க சுவாமி. அப்பா எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதே உம்முடைய நோக்கம், உம்முடைய சித்தம் சுவாமி. அதை நாங்கள் அப்பா தகப்பனை விசுவாசிக்கிறோம். நாங்கள் விசுவாசித்து அவைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.